தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னொரு பிஜேபின்னு சொல்லியிருக்காங்க.
இப்படிதான் சொல்லி சொல்லி கேப்டனையும் சா வச்சு போட்டாங்க.
ம்.
இவர் வராரு, மக்களுக்காக நல்லது செய்யறேன்னு நினைக்கிறாரு. இவர் வந்து இல்லாதப்பட்டவர் கிடையாது. அவர் ஒரு படம் எடுத்தாலும் கோடி கணக்குல சம்பாதிப்பாரு. அடுத்தவங்க கொடுத்து தான் இவர் வந்து பெரிய ஆளாகணும்னு அவசியம் கிடையாது.
ஆமா.
அவருடைய ஒவ்வொரு படத்துக்கும் எவ்வளவு ரசிகர்கள் யாரா எக்கச்சக்கமா காத்துட்டு இருக்காங்க. அவர் கட்சிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சோலவா ஒரு ஆளா இருந்து அவர் பெரிய ஆளாயிட்டா போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அவருக்கு என்ன சா எத்தனை நூறு வயசு சரி அந்த அளவுக்கு சொத்து அவர்கிட்ட இருக்கும்போது என்னத்தை வந்து அவர் வந்து கொள்ளையடிக்க போறாரு, யாரை ஏமாத்த போறாரு, யாரை இது வந்து இந்த எப்படின்னா இந்த மக்களுங்களுக்கு வந்து யாரும் நல்லவங்க வந்துடக்கூடாதுன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த மாதிரி எல்லாம் பொ- பொருளையெல்லாம் கலப்பி ஒரு நல்லவனை இப்படிதான் கு- ஒவ்வொருத்தரையும் இப்படிதான் வரவங்க நல்லது செய்யறவங்களெல்லாம் எதனா ஒண்ணு சொல்லி எதனா ஒரு பொருளை கிளம்பி அவங்க டோட்டலா உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு சா வச்சிடுறாங்க.
ம்.
விஜயகாந்த் அப்படிதான் காமெடி பீஸா ஆக்கி அவர் ஒரு வழி பண்ணிட்டாங்க.
ஆமா.
அவர் இருந்திருந்தானா எவ்வளோ இருந்திருக்கும்.
நல்லா நடந்திருக்கும்.
இப்ப இவரையும் இந்த மாதிரி பண்றாங்க. ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த வாட்டி மக்களுங்க வந்து ரொம்ப ஏமாந்த ஆளுங்களே கிடையாது. இந்த வாட்டி எல்லாம் தெளிவா இருக்காங்க. நெ- நான் வந்து யா- நான் வந்து எந்த கட்சியிலையும் சார்ந்தவ எனக்கு கிடையாது. நான் ஆட்டோ ஓட்டுறேன். நான் சம்பாரிச்சாதான் என் ஆட்டோ ஓட்டினாதான் எனக்கு காசு.
ஆமா.
நான் உண்மைக்கும் சொல்றேன், அவர் ஒரு புதுசா ஒருத்தர் வராருன்னா அவரால நாங்கள் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு எங்களுக்கு. அவர் செய்வாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.